வணக்கம்மா. ஆடி மாதம் நம்ம ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி அம்மாவுக்கு நம்ம கும்பிட போகிறோங்க. நம்ம நிறைய பூ போடணுன்னு வேண்டாங்க, நான் அன்றைக்கி போட்டிருக்கேன். நம்ம எத்தனையோ இந்த மாதத்துல வந்து இத்தனை நாள் நமக்கு எத்தனையோ கஷ்டம் இருந்திருக்குங்க. அந்த கஷ்டம் வந்து நமக்கு தடைப்பட்டே நின்றுருக்கும். எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்க முடியாத அளவுக்கு கஷ்டம் இருந்திருக்குங்க. ஆனால் இந்த ஆடி மாதம் நம்ம வந்து ஆடி 30ம் அம்மாவுக்கு வந்து கும்பிட்டோம் அப்படின்னா நம்ம கஷ்டம் படிப்படியாக விலகிரும் அப்படிங்க, விலகிருங்க. ஏன் அப்படின்னா எல்லா அம்மனுக்குமே ஆடி மாதம் சக்தி அதிகமாக ஆயிருங்க. அதனால் நம்ம வந்து எந்த சாமியை கும்பிட்றோமோ அந்த சாமியை வந்து நம்ம நம்பி விளக்கு போட்டு கும்பிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப நமக்கு நல்லதுங்க. நம்ம வந்து காலையில் தான் நேரமாக கும்பிடணும், காலையில் கும்பிட்டா தான் பலனா, இல்லை நம்ம வேலை இருக்குது நம்மளால் காலையில் கும்பிட முடியாதே அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் காலையில் தான் கும்பிடணுன்னு வேண்டாங்க. நம்ம மனசார அம்மாவுக்கு ஒரு விளக்கு போட்டு ஒரு பூ வச்சு நம்ம காலையில் கும்பிட்டாலும் சரி சாயந்தரம் கும்பிட்டாலும் சரி அதை அம்மா மனசார ஏற்றுக்குவாங்கங்க. நிறைய பேருக்கு டவுட்டே என்கிட்ட கேட்குறதே, ஏம்மா காலையில் சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி கும்பிடணுமா, அந்த டைமில் சமைச்சிட்டு கும்பிட முடியலைங்களே அப்படின்னு கேட்குறவங்க தான் நிறைய பேருங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கம்மா. நமக்கு காலையில் டைம் இருந்தால் அம்மாவுக்கு நம்ம விளக்கு போட்டு கும்பிட்டுக்கலாங்க. அப்படி இல்லையா நம்ம வந்து காலையில் தான் கும்பிடணுன்னு வேண்டாங்க. நம்மளால் எப்போ முடியுதோ நம்ம அப்போ கும்பிட்டுக்கலாம். ஒன்று காலையில் கும்பிட்டுக்கலாம், இல்லைன்னா சாயந்தரம் கும்பிட்டுக்கலாம். நம்ம பெரியந்தாங்க. இன்றைக்கெல்லாம் நான் ஒன்றுமே வச்சு கும்பிடலைங்கம்மா, பூ மட்டும்தான் நிறைய போட்டிருக்கேன். அம்மாவுக்கு வெறும் மஞ்சள் தண்ணி தான் இன்றைக்கி கொடுத்துருக்கேன். நம்ம மனசார அம்மா மேலே பாசம் வச்சு நம்ம என்ன கொடுத்தாலும் அதை அம்மா மனம் போல் ஏற்றுக்குவாங்கங்க. பெருசாலாம் பண்ணணுன்னு வேண்டாம். நம்ம டெய்லியெல்லாம் எல்லாம் வச்சு கும்பிட்டுற முடியாதுங்க. நம்ம வெள்ளி செவ்வாயில் ஆடி மாதம் வெள்ளி செவ்வாயில் வந்து நம்ம கூழோ இல்லை அம்மாவுக்கு பொங்கலோ வச்சு கும்பிட்டுக்கலாங்க. இடப்பட்ட நாளையில் நம்ம கையில் இருக்கிற மாதிரி பூ போட்டு நான் கும்பிட்டுக்கலாங்க. ஒவ்வொரு நாளைக்கு நிறையெல்லாம் பூ வச்சு கும்பிட முடியாதுங்க. ஏதோ கொஞ்சமாக ஒன்று ரெண்டு தான் வச்சு கும்பிடுவேன். பூ மார்க்கெட்டில் விலை கொஞ்சம் கம்மியாக இருந்து பூ நிறைய கிடச்சிது அப்படின்னா அங்கேயும் எனக்கு 2-3 பேர் நாங்கள் கோயில் வச்சுருக்கிறதுனால எனக்கு 2-3 பேர் பூ கொடுப்பாங்கங்க.
காசு இல்லாமல் பூ தருவாங்க. அந்த மாதிரி தரையில் கோயிலுக்குமே நான் நிறைய போட்டுக்குவேன், வீட்டுக்கும் நான் நிறைய போட்டு கும்பிட்டுக்குவேங்க. ஆனால் கட்டின பூவு என்னால் முடியலன்னு சொல்லி போட்டு கூட நான் வாங்க மாட்டேன். எல்லோரும் நல்லா தான் கட்டி வச்சுருக்காங்க, கட்டி வைப்பாங்க. ஆனால் எனக்கு நான் கட்டி போட்டு கும்பிட்ட மாதிரி எனக்கு வர்றது இல்லைங்க. அதனால எவ்வளோ கஷ்டம்னாலும் நானே கட்டி போட்டு கும்பிட்டுக்குவேன். யாருமே ஆடி மாதம் தவற விடாதுங்கம்மா. எத்தனையோ கஷ்டம் இருந்தாலும் சரி, அம்மாக்கிட்ட நம்ம வந்து மனசார கும்பிட்டோம் அப்படின்னா இந்த ஆடி மாதம் தீராத ஒரு கஷ்டம் கூட தீர்ந்து போயிருங்க. அம்மனுக்கு எல்லா கோயில்லையுமே அம்மனுக்கு சக்தி வாய்ந்து ரொம்ப சக்தியோடு இருப்பாங்க. அந்த நேரத்தில் நம்ம மனசார உட்காந்து ஒரு 5 நிமிஷம் அம்மாவை நினச்சி கும்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு கை கொடுத்து காப்பாற்றுவாங்கங்க. எத்தனை நோய் நொடி இருந்தாலும் சரி, இந்த ஆடி மாதம் நீங்கள் வேண்டுதல் வச்சுக்கோங்க. இந்த ஆடி மாதம் எனக்கு ரெடி ஆகிரட்டுமா, இத்தனை பிரச்சனை இருக்குது, இத்தனை கஷ்டம் இருக்குது, நீ தீர்த்து வச்சிருமா, நான் கண்டிப்பாக உன் கோயிலுக்கு வரேன்னு ஏதோ ஒரு சாமி, நீங்கள் கும்பிட்ற சாமிகிட்ட வேண்டுங்க. நமக்கு எந்த சாமி பிடிக்குமோ அந்த சாமிக்கிட்ட வேண்டி அந்த கோரிக்கையை வைங்க. இந்த ஆடி முடிகிறக்குள்ளே அது கண்டிப்பாக நடக்கும். அம்மாவும் நடத்தி வைப்பாங்க. அந்த மாதிரி தான் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. உங்களுக்கும் அது மாதிரி நடக்குங்க. நம்பி கும்பிடுங்கம்மா. இந்த வீடியோ, இந்த அலங்காரம் பிடிச்சிருந்து அப்படின்னா ஒவ்வொரு வீடியோவுக்கும் லைக் பண்ணுங்கம்மா. வணக்கம்.